Hi viewers, welcome to eGovernance eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக குழந்தைகளுக்கு ஆதார் எடுக்கிறதுல இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்டேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்படி கரெக்டாக இருந்தால் அவங்களுக்கு ஆதார் எடுக்க முடியும், அப்படி இல்லைன்னா ஆதார் எடுத்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளுக்கு ஆதார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்க 0 to 5 years 5 வயசுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு டைரெக்டாக அவங்களோட ரேகை வச்செல்லாம் வந்து ஆதார் எடுக்க முடியாது. அவங்களுடைய பேரண்ட்ஸ், அப்பா அம்மா யாரோ ஒருத்தருடைய பேரில் வந்து அவங்களுடைய ஆதாரை வச்சு அவங்க ஆத்தென்டிகேஷன் மூலமாக தான் குழந்தைகளுக்கு வந்து ஆதார் எடுக்க முடியும். இப்போ வரைக்கும் அப்படி தான் வந்து ப்ரொசீஜர்ஸ் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து நிறைய அப்டேஷன்ஸ் பண்ணியிருந்திருக்காங்க. குழந்தைங்க ஆதார் எடுக்கிறதுக்கு அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் நேம், மதர் நேம் அப்படின்னு இருக்கும். ஃபாதர் நேம் இல்லாட்டி மதர் நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி பர்த் சர்டிஃபிகேட்டில் இருந்தால் மட்டும்தான் ஆதார் புதுசாக எடுத்தால் வந்து அப்ரூவல் ஆகிட்டுருக்கு. சப்போஸ் இப்போ வந்து நீங்கள் ஆதார் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பர்த் சர்டிஃபிகேட் மட்டும் வச்சு ஆதார் எடுக்கிறீங்க அப்படின்னா முன்னாடி அப்ரூவல் ஆகிட்டு இருந்த ப்ராசஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன் தான் ஆகுது அதிகமாக. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆதார் சேவை மையங்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான ஆதார் வந்து எடுக்கிறதுல இந்த ஒரு ஆப்ஷன் செக் பண்ணி பார்த்துட்டு இதை கரெக்டாக மாற்றிட்டு வந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற ப்ரொவிஷன்ஸை வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் நிறைய குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதார் எடுக்கிறதுல ஒரு சில சிரமங்கள் இருக்குது. இப்போது இதுவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் அவங்களுடைய ஆதார் கார்டில் நேமை கரெக்டாக அப்டேட் பண்ணியிருக்கணும். இல்லை பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் எடுத்திருக்காங்க அப்படின்னா அதில் கரெக்ஷன்ஸ் பண்ணும்போதே வந்து பேரண்ட்ஸ் அவங்களுடைய ஆதார் கார்டில் அவங்களோட பெயர் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துடணும். ஒரு இனிஷியல் முன்னாடி பின்னாடி இருந்தால் கூட இப்போ குழந்தைகளுக்கான ஆதார்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ரூவல் ஆகிறது இல்லை. அதனால் 0 to 5 years குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஆதார் இன்னும் எடுக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆதார் சேவை மையங்களுக்கு போயிட்டு அப்ளை பண்ணலாம். இப்போது நிறைய ஆதார்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயே கூட எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா taluka office, collector office, municipality offices, zone ஆஃபீஸஸில் கூட இருக்குது. அங்கே எல்லாமே கூட எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நியர்பையில் ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டர்ஸ்லாம் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் UIDAIயோட அஃபீஷியல் வெப்சைட்லேயே கூட உங்களோட பின்கோடு சர்ச் பண்ணிங்கனாலே தெரிஞ்சிடும். அங்கே என்னென்ன ஆதார்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது நீங்கள் இந்த ஒரு வீடியோ மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரில் குழந்தைங்களுக்கு எடுக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. சப்போஸ் உங்களுக்கு குழந்தைகளுக்கு ஏற்கனவே எடுத்திருக்கீங்க அப்படின்னா 5 வயதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்லாம் வச்சு அப்டேட் பண்ணணும். அது இன்னும் நீங்கள் பண்ணாமல் இருக்கீங்க, ஒரு 5 வயசுக்கு முன்னாடியே ஆதார் எடுத்துட்டாலே போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது மட்டும் பத்தாது. அவங்களுக்கு 7 வயசுக்கு ஒரு டைம், 15 வயசுலேருந்து 17 வயசுக்குள்ளே ஒரு டைம் அப்படிங்கிற மாதிரி 2 முறை அவங்களுடைய பயோமெட்ரிக்கை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து லைஃப் சைக்கிள் அப்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய குழந்தைகள் இந்த ஏஜுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஆதார் மையங்களுக்கு போயிட்டு இந்த அப்டேஷனை வந்து பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நேம் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டில் ஆதார்லாம் ஒரே மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்கள ஸ்கூல் காலேஜஸ்லாம் போகும்போது அங்கே அவங்களோட நேம் எப்படி தராங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கரெக்டாக வெரிஃபை பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே நீங்கள் இந்த கரெக்ஷனை ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. இல்லாட்டி ஃப்யூச்சரில் அவங்களுக்கு எல்லாத்துலேயும் மாற்றணுங்கிற போது ப்ரூஃப்ஸ் இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த வீடியோ இருக்கிற தகவல்கள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்கள் நம்ம சேனல் டெய்லியுமே வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஆதார் சம்மந்தமாக டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.